amit shah கையிலெடுத்த புதிய ஆயுதம் அதிர்ச்சியில் உறைந்து போன எடப்பாடி பழனிசாமி. 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜக அதிமுக இணைந்து களம் காண்பது உறுதியாகியுள்ளது. இதனால் அதிமுகவில் வீச ஆரம்பித்த புயல் இன்னும் ஓய்ந்த பாடில்லை. எக்காரணம் கொண்டும் பாஜகவுடன் கூட்டணி வைக்க மாட்டேன் என கற்பூரம் அடித்து சத்தியம் செய்யாத கொடுமையாக சொன்ன எடப்பாடி பழனிசாமி திடீரென தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் அடியெடுத்து வைத்தது அதிமுகவினரை கடும் அப்செட்டில் ஆழ்த்தியுள்ளது. விருந்து வைத்தும் கூட்டம் போட்டு பேசியும் அதிமுக மாவட்ட செயலாளர்கள், சீனியர் நிர்வாகிகள், மாஜி அமைச்சர்களை எடப்பாடி பழனிசாமி சமாதானப்படுத்தி வந்தார். படாத பாடுபட்டு அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி அமைதிப்படுத்திய நிலையில் பாஜக தலைவர் amit shah அடுத்த பூகம்பத்தை ஆரம்பித்துள்ளார். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 42 லட்சத்துக்கும் மேற்பட்ட தெலுங்கு பேசக்கூடிய மக்களுடைய வாக்குகள் இருக்கிறது. அதை குறிவைத்து ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாணை அவர் தமிழ்நாடு அரசியலில் களமிறக்க பாஜக திட்டமிட்டுள்ளார். அதற்கு முன்னோட்டமாக இங்கே ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒட்டி ஒரு கருத்தரங்கையும் நடத்தியிருக்கிறார். ஜூன் 22ஆம் தேதி மதுரையில் நடக்கவுள்ள முருகன் மாநாட்டிலும் அவர் பங்கேற்க இருக்கிறார். அடுத்தடுத்து நிறைய பொதுக்கூட்டங்களில் பங்கேற்பார் என்று கூறப்படுகிறது. அதே நேரத்தில் இதை முறியடிக்கிறதற்காக திமுகவில் கிட்டத்தட்ட ஒரு 4 தெலுங்கு மொழியை தாய்மொழியாக கொண்டிருக்கிற அமைச்சர்கள் இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் சீனியர் அமைச்சரான ஏவா வேலு அவருக்கும் கூடுதல் அசைன்மெண்ட்டும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மொழி வழி சிறுபான்மையுடையான வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் திமுக பக்கம் வர வேண்டும், ஒருங்கிணைத்த எதிர்கட்சி பக்கம் அந்த வாக்குகள் போகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட தலைமையிலிருந்து டாஸ்க் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இதில் அதிமுக தரப்பு தான் அப்செட்டில் இருக்கிறது. 42 லட்சம் வாக்குகளை தட்டி தூக்க இப்படி பாஜக திட்டம் போடுகிறதே, அப்படியானால் நம்ம நிலைமை என்னவாகும் என்ற குழப்பத்தில் தொண்டர்களிடையே வெடித்துள்ளதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.